அது எத்தனை பேர் ஆ.
ஆஹா. எங்க?
ஜெபம் செய்வோம். பரலோகத்தை விட்டு, பரலோக மகிமையெல்லாம் துறந்து, பரலோக தூதர்களை வெறுத்து, சிங்காசனத்தை விட்டு இந்த பூமியிலே மனிதனாய் பாலகனாய் பிறந்து இந்த பூமியில இருக்க அநேக அநேக மனிதர்களை ரட்சிக்க வந்த, கெட்டு போனவர்களை நல்லவர்களாய் ஆக்க வந்த இயேசுவே, உம்முடைய பிறப்பை உலகம் முழுவதும் கொண்டாடுகிற வேளையில் இந்த குடும்பமும் தெருவில் இருக்கிற வாழ்த்தி வணங்கி போற்றி முழங்கால் யாவும் உமக்கு முன்பாய் நடுங்கும்படி ஆண்டவரே உம்மை தொழுது கொள்ள கிருபை செய்யும். வருகிற புதிய ஆண்டு நன்மையின் ஆண்டாக இவர்களுக்கு ஆசீர்வதித்து உங்க கையில தாங்க. ஆசீர்வதியும். Christmas வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்திலே பிதாவே.
We wish you the Merry Christmas, Merry Christmas, Merry Christmas. We wish you the Merry Christmas and a Happy New Year, and a Happy New Year, and a Happy New Year. We wish you the Merry Christmas and a Happy New Year.
Christmas வாழ்த்துக்கள்மா, புத்தாண்டு வாழ்த்துக்கள். Christmas வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லுங்க.
வண்டியில ஏறுங்க. எல்லாரும் வண்டியில ஏறுங்க. வாங்க, வண்டியில ஏறுங்க. அநேகா வண்டியில ஏறுங்க.
Christmas வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரிதான் ஊழியமே இருக்கு. வண்டியில ஏறுங்க, வேகமா போய். பாட்டு பாடிட்டு போமா.
Christmas தாத்தா. ஸோ கியூட்டா இருக்கியேடா தங்கம். ஆஹா இருக்கு.